Hara Hara Sankara Jaya Jaya Sankara. Namba Aathu Periyava channel subscribe பண்ணுங்க.
சிற்சபேசன் சிதம்பரேசன் சிகையில் கங்கையை தரித்தவள் சிவகாம சுந்தரியுடனே சிதம்பரத்தை ஆள்பவள். சிற்சபேசன் சிதம்பரேசன் சிகையில் கங்கையை தரித்தவள் சிவகாம சுந்தரியுடனே சிதம்பரத்தை ஆள்பவள். இடது பொற்பதம் தூக்கி ஒரு விரல் பூமியில் பதித்தவள் சித்தனுக்கு சித்தனாக ஆனந்த தாண்டவம் செய்பவன். சிற்சபேசன் சிதம்பரேசன் சிகையில் கங்கையை தரித்தவள். ஆக, எத்தனை எத்தனை காலமாக எல்லோர்க்கும் அருள் புரிபவள் ஆயிரம் கால் மண்டபத்தில் அழகாய் காட்சி தருபவள். கோவிந்தராஜ பெருமாளை கூடவே வைத்திருப்பவன் ஹரியும் ஹரனும் ஒன்றுதான் என்று அகிலத்திற்கு உரைப்பவள். சிற்சபேசன் சிதம்பரேசன் சிகையில் கங்கையை தரித்தவள் தரித்தவள். மூவாயிரம் மந்தணருடனே பூமியை காக்க வந்தவள் ஆயிரம் ஆயிரம் அன்பர்களுக்கு ஆண்டவனாயானவள். நாளை நாளை என்றில்லாமல் இன்றே காண்போம் வாருங்கள். நமக்காக நல்லவை எல்லாம் தர காத்திருக்கும் நாயகன். சித்சபேசன் சிதம்பரேசன் சிகையில் கங்கையை தரித்தவள் தரித்தவள். பக்ததாசன் பரமேசன் பராசக்தியின் பசுபதீசன் சிற்சபேசன் சிதம்பரேசன் சிவகாமி உயிர் நேசன் சந்திரஹாசன் சர்வேசன் சதாசிவன் பரமானந்தன். வாருங்கள் நாமும் ஒன்றாய் கூடி அவன் புகழை பாடுவோம், ஆனந்த கூத்தாடுவோம். அவன் புகழை பாடுவோம், ஆனந்த கூத்தாடுவோம், ஆனந்த கூத்தாடுவோம். ஓம்.